தவக்காலத்தின் ஒன்பதாம் நாள் உம் வாக்கு. இயேசு ஆண்டவர், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று ஜெபத்தின் வல்லமையை வெளிப்படுத்துகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் எஸ்தர் அரசி தன்னுடைய யூத மக்களுக்கு வரப்போகிற அழிவை நினைத்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு கூட ஜெபித்து எஸ்தர் அரசி வென்றெடுத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. நான் நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் கேட்கிற பொழுது நாம் பெற்றுக்கொள்ளுகிற வாக்குத்தத்தத்தினுடைய வார்த்தை என்னவென்றால், சாதாரண மக்களே நீங்கள் கேட்கிற போது அவர்கள் அதிகப்படியாக உங்களுக்கு செய்கிறார்கள் சொன்னால், விண்ணகத்தில் இருக்கிற தந்தை உங்களுக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகளை அவர் கேட்பவர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதுதான். நம்முடைய வாழ்வில் இப்படி அவரில் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழவும், அடுத்தவரையும் இப்படி ஜெப வாழ்வில் நம்பிக்கையோடு ஈடுபடவும் அழைக்க வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. திரு இருதய நவநாளில் சொல்லுவது போல, உம்மிடம் கேட்காமல் வேறு யாரிடம் போய் கேட்கப் போகிறோம்? உம்முடைய இதய அண்டையில் வந்து தட்டாமல் வேறு எங்கு போய் தட்டப் போகிறோம் என்கிற நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகளில ஜெபிக்கிற மக்களாக மாறுவோம். ஆமென்.